Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி இட்லி தோசை இதுக்கெல்லாம் சூப்பராக ஒன்று பருப்பு இல்லாத டக்குன்னு ஒரு தக்காளி வச்சு ஒரு கடையல் மாதிரி தான் ஒன்று பண்ண போகிறோம். தக்காளி மசியல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. யாராவது வந்துட்டால் டக்குன்னு பண்ணும்போது டக்குன்னு கரண்ட் இல்லைன்னா கூட இந்த மாதிரி டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு ஈஸியான இதுதான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் இப்போது ஒன்று ஒன்றா போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குக்கரில் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக கிடச்சிடும் நம்மளுக்கு. ஒரு இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும் இது. இப்போது இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிட்டுதான்னு பார்க்கலாம். காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு எல்லா கடுகும் நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்து ஓசை அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓசை அடங்கிடும். உடனே கருவேப்பிலை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஆவி அடிக்கிறது உங்களுக்கு. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கின உடனே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தோலை உரிச்சிட்டு கல்லால் நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிட்டு இதுவும் கொஞ்ச நாழி வதங்கட்டும். இது இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நாலு தக்காளியை இது உள்ளே சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். நம்ம நல்லா குக்கரில் வச்சு வேக தான் வைக்க போகிறோம். நல்லா வெந்துடும். இது கலரி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி, பச்சை மிளகா வேறு நம்ம போட்டிருக்கோம், அதனால் பார்த்து தான் சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் காரப்பொடி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மல்டி பொடி இருக்கு இல்லையா, சாம்பாருக்கு குழம்புக்கு எல்லாத்துக்கும் போட்டுப்போம்ல, அந்த பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த மசியலுக்கு தேவையான அளவுக்கு, தக்காளி கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு எல்லாம் ஒன்று சேர இந்த பொடி வாசனையெல்லாம் போக நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலரி விட்டுட்டா போதும், நல்லா வதங்கணும்னா அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு இப்போது இதை குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுப்போம். ரெண்டு விசில் கூட போதும், மூணு விசில் விட்டாலும் நல்லா குழஞ்சி வெந்துடும். விசில் விட்டு இறக்கலாம். இப்போது இது அப்படியே நம்ம தண்ணி குத்தியாச்சு, இந்த ஜலம் போதும். இப்போது இதை நம்ம அப்படியே மூடி விசில் விட்டு இறக்கலாம். அப்படியே இருக்கட்டும். வெயிட்டும் போட்டாச்சு. இதை இப்போது சி பெருசில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். விசில் வந்துடுது, ரெண்டு விசில். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட குக்கர் திறக்க வந்துடுதா பார்க்கலாம். திறக்க வந்துடுது. இப்போது எந்த ஸ்டேஜில் இருக்குது என்னன்னு பார்க்கலாம். தக்காளி மசியல் பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போது நம்ம இதை நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை நல்லா நம்ம கடைச்சி எடுத்துக்கலாம். மத்தால் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியெல்லாம் நம்ம எடுத்துட்டா தான் மேலே தெறிக்காமல் இருக்கும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது நான் இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கடைஞ்சின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, தக்காளி தனியாக இந்த மாதிரி தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டோம். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம். இப்போ ஒரு மத்தால் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு சேர்ந்தா மாதிரி இருக்கும். இல்லாட்டினா தனித்தனியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு இதுவாக இருக்காது. அதனால் இப்போ இதை நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். இப்போது நம்ம இந்த ஜலத்தை இதில் குத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை இதில் குத்தி இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சோன்னா கொஞ்சம் சேர்ந்தா மாதிரி ஆகிடும். இது கூட கொஞ்சம் அரிசி மாவோ இல்லை கடல மாவோ கரைச்சி குத்திண்டா உங்களுக்கு தொட்டுக்கிற பதத்துக்கு வந்துடும் நல்லா. இப்போது வந்து இதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
அடுப்பில் வச்சு இது நல்லா கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். இப்போது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்து தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை தான் நான் அதில் சேர்க்க போகிறேன். அரிசி மாவு இருந்தாலும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம், கடல மாவும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு ஹைலைட்டே வந்து கொத்தமல்லி தழையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி இதுக்கு. அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பண்ணுவீங்க, என்ன இது புதுசான்னு கேட்காதீங்க. என் ஸ்டைலில் நான் பண்ணினதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இதை பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஆவி பறக்க இட்லி வெந்துட்டுருக்கு, சூப்பராக இட்லி வெந்துட்டுருக்கு. வேகட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் அதுக்குள்ளே இதுவும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கடல மாவு குத்தும்போது பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒரு கரண்டி க கலரி விட்டு இது கடலை மாவு வேகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நாழி கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சாதான் கடல மாவோட பச்சை வாசனை போக நல்லாயிருக்கும். அதனால் இது இப்போது நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போது கடல மாவு குத்தினோடனே நல்லா திக்காயிடுத்து. இட்லியில் குத்தின்னு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம கரெக்டாக ரெண்டு டம்ளர் தான் தண்ணி குத்தினோம். இப்போ கடல மாவு கரைச்சி கொஞ்சம் குத்திருக்கோம். குக்கரில் வெந்ததும் அந்த மாதிரி ஆயிருந்தது. அதை நம்ம எடுத்து வச்சுட்டு கடைஞ்சிட்டோம். நல்லா மத்தால ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இந்த அளவு தான் ஸ்மாஷ் ஆகும். அது எப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அரைச்சா மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் தெரியணும், வெங்காயம் தக்காளி எல்லாம் தெரியணும். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிச்சா போதும். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் எல்லாமும் பண்ணுவீங்க, இருந்தாலும் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சோம்ல தண்ணி, அதுலேயே குத்திடலாம். இதில் இப்போ நம்ம கார்னிஷிங்க்கு சூப்பராக கொத்தமல்லி தழை தூவிட்டோம்னா யம்மியாக இருக்கும். தூவிட்டு கொஞ்சம் கலரி விட்டுடலாம். அதனோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அப்போ தான் சூப்பராக நம்மளுக்கு முழு இது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மேலாப்பில் கொஞ்சம் தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளோட இட்லியும் ரெடி ஆகிடுத்து. எடுத்து ஆற வச்சுருக்கேன். இப்போது டிஸ்பிளே பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த பார்த்திங்கன்னா நம்மளோட சாஃப்டான இட்லியும் இந்த பாருங்க, இட்லி எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குது இட்லி, சுட சுட ஆவி பறக்க. இட்லிக்கு இந்த மாதிரி தக்காளி பழம் வச்சு பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். டிஃபன் வெரைட்டி போடுங்க சிஸ்டர்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபராகவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். Bye friends.